நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா. பதிவு 50. தலைப்பு இடனறிதல். இடனறிதல் அப்படிங்கிறது வழியும் காலமும் அறிந்து பகைமேற் செல்வான் தான் வெல்லுதற்கேற்ற நிலத்தினை அறிதல் அப்படிங்கிறத எடுத்து சொல்றாங்க. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செயின் அப்படின்னு சொல்றார். அவர் சொல்ற செய்யுள் பார்த்தோம்னா, காட்டு முயலும் கதக்கரியை கொல்லுமால் தோட்டலர் நீர் கச்சியினுள் சோமேசா நாட்டியிடின் ஆற்றாறு மாற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செயின் அப்படின்னு சொல்றார். விரிவா பார்த்தோம்னா, வலியர் அல்லாதாரும் வலியராய் வெல்வார். சக்தி இல்லாதவங்களும் பெரிய சக்தி உடையவராக வென்று வருவார். எப்போ அப்படின்னா, இடம் அறிந்து, அதற்கு ஏற்ற இடத்தினை அறிந்து, தம்மை காத்து, பகைவர் மாட்டு வினை செய்வராயின் என்று துணிந்து சொல்லும் இடத்து அப்படின்னு சொல்றாரு. உதாரணம் சொல்றாரு, இதழ்களையுடைய மலர்கள் பொருந்திய நீர்வளம் மிக்க காஞ்சி மாநகரில் காட்டு முயலும் காட்டின்கண் வாழ்கின்ற முயலும் கதம்கரியை கொல்லும் சினத்தை உடைய யானையை வருத்தியது ஆகலான் அப்படின்னு எடுத்துக்காட்டு எடுத்து சொல்றார். காத்தல் பகைவரான் நலிவு வாராமல் அரணானும் படையானும் காத்தல் அப்படின்னு எடுத்து சொல்றாங்க. இவ்வாற்றான் வினை செய்வராயின் மேற்சொல்லிய வழியின்றியும் வெல்வர் என்பது. இது கதையில எப்படி சொல்றாங்கன்னா, காஞ்சியில வாழ்ந்த ஒரு முயல் அத்தல வாஞ்சி செய்யும் மகிமையால, அந்த தலத்துக்கு இருந்த மகிமையால ஒரு யானையை வருத்தமுற்று ஓடும்படி விரட்டியது அப்படின்னு பெரிய புராணத்தில் எடுத்து சொல்லியிருக்கிற கதையை நமக்கு எடுத்து சொல்றாரு. மன்னுகின்ற அத்திருநகர் வரைப்பின் மண்ணின் மிக்கதோர் நன்மையினாலே துன்னும் யானையை தூற்றில் வாழ் முயல் முன் துறக்க எய்திய தொலைவில் ஊக்கத்தால் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதே இது வந்து ஏகம்பரநாதலூரால வந்து என்ன சொல்றாங்கன்னா, வென்றி இடமொன்று குறமுயலுக்கு ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. பொழிப்புரை பார்த்தோம்னா, வலியர் அல்லாதாரும் வலியராய் வெல்வர் ஏற்ற இடமறிந்து தம்மை காத்து பகைவரிடத்து வினை செய்வார் என்றால் அப்படின்னு சொல்றாரு. இப்படி தம்மை காத்து ஏற்ற இடமறிந்து பகைவரிடத்துல வினை செஞ்சா வலியர் அல்லாதாரும் வலியராய் வெல்வர் அப்படின்னு சொல்றாரு. துணிந்து கூறும் இடத்து இதழ்களை உடைய மலர்கள் விளங்கும் நீர்வளம் மிக்க காஞ்சி தலத்துல காட்டின்கண் வாழும் முயலும் சினத்துடைய யானையை வருத்தியது ஆகையால் அப்படின்னு எடுத்துக்காட்டு சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை செய்யுள பார்த்தோம்னா, காட்டு முயலும் கதக்கரியை கொல்லுமால் தோட்டலர் நீர் கச்சியினுட் சோமேசா நாட்டியிடின் ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செயின். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.